அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரேவதி அம்பிகா. நான் எம்எஸ்சி, எம்ஃபில், பிஎட், பிஹெச்டி இயற்பியல் துறையில் முடித்திருக்கின்றேன். வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாகை தமிழ்ச்சங்கம் மிகவும் சிறப்பாக ஒவ்வொரு செயல்களையும் முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கின்றது. அதில் நானும் ஒரு பயனாளியாக, உறுப்பினராக பயணிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று உலக பெண் குழந்தைகள் தினத்தை பற்றி பேச வந்திருக்கின்றேன். உலக பெண் குழந்தைகள் தினம் ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்டு கொண்டாடப்படுகிறது. உலக பெண் குழந்தைகள் தினம் ஏன் கொண்டாடணும், எதற்காக? எல்லாமே பெண் குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்காகத்தான். பெண் குழந்தைகளுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கல்வி அறிவு. அந்த கல்வி அறிவை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னாலே மிகப்பெரிய சாதனை அப்படின்னு நம்ம சொல்லலாம். பெண்களுக்கு கல்வி கொடுத்தா அந்த குடும்பத்துக்கே நம்ம கல்வி கொடுத்ததற்கு சமம் அப்படின்னே சொல்லலாம். பெண் கல்வி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய முதலீடு, பெண்களுக்கு மிகப்பெரிய முதலீடு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் நம்ம பெண் குழந்தைங்களுக்காக வருமானம் சேர்த்து வச்சிருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கல்வியை தவிர வேற எதுவுமே அவங்களுக்கு ஈடு இணை அப்படிங்கிறதே கிடையாது. அதனால எப்பயுமே பெண் குழந்தைகளுக்கு கல்வியை மட்டும் எப்பயுமே கொடுத்துடுங்க. இந்த பிரபஞ்சத்துல பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையுமே மிகவும் சக்தி வாய்ந்த ஆற்றல் மிக்க கூடிய குழந்தைகளாதான் பிறக்கிறாங்க. அதுலயும் பெண் குழந்தைகள் இன்னும் ஒருபடி அதிகமாக மிகவும் சிறந்தவர்களாக பிறக்கிறார்கள். ஆனா அவங்க வளரும் போது சமூக பொருளாதார சிக்கல்கள்ல மாட்டிக்கொள்ளும் போது எல்லா பெண் குழந்தைகளாலையும் சமாளிச்சு மீண்டு வர்றதுங்கிறது முடியல. சில நேரம் அவங்களுக்கு சில பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுது. சரி, இதை நம்ம மாத்தணும், சரி செய்யணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, முதல்ல பெண்களுக்கு சொல்லிட்டேன் கல்வி அறிவுங்கிறத சொல்லிட்டோம். அந்த இது நமக்கு பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கையா இருக்கட்டும், இல்ல ஒரு இடத்துல இடத்துல சுய மரியாதையோட சுய கர்வத்தோட கௌரவத்தோட அவங்க முன்ன வந்து நிக்கிறதுக்கும் அவங்களுக்கு கல்வி அறிவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. சரி, வேற சில பெண் குழந்தைகளுக்கு என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண் குழந்தைகளுக்கு பெண் சிசு கொலை அப்படிங்கிறத தடுக்கணும். அதாவது பெண் கருவுற்றிருக்கும் போது வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா என்று தெரிந்து கொண்டு பெண்ணாக இருந்தால் அதை உடனே கலைச்சிடுறாங்க. அது வந்து அதாவது அந்த அந்த உயிரை வந்து சிதைச்சிடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மிக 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 தண்டனைக்குரிய ஒரு செயல். அதே போல அடுத்து பிறந்ததுக்கு அப்புறம் பெண் குழந்தை என்ன தெரிஞ்சதுன்னா அப்பையும் அந்த விஷயத்த செய்யறாங்க. இது ரொம்ப அதிகமா எங்க நடக்குது அப்படின்னா இந்தியா, சைனா, கொரியா இது மாதிரி நாடுகள்ல தான் இது ரொம்ப அதிகமா நடக்குது. அப்ப இது எதனால நடக்குது? ஆணாதிக்க சமுதாயத்துல இது நடக்குது. ஆணாதிக்க சமுதாயம்னா அப்ப எல்லாரையும் ஒட்டு மொத்தமா சொல்றோமா அப்படின்னா இல்ல, நான் எல்லாரையும் ஒட்டு மொத்தமா சொல்லல. ஆணாதிக்க சமுதாயம் ஏன் வளருது, எதற்காக வளருது அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு அதாவது பெண்ணுக்கான உரிமைகள் மறுக்கப்படும் போது அந்த பெண் இந்த உலகத்தில் பிறந்தால் அவளுக்கு என்ன பயன், அதனால் அவள் என்ன சாதிக்க போகிறாள் என்று ஒரு பெண்ணே நினைத்து அந்த பெண் குழந்தை வேண்டாம் என்று கூறுகிறார்கள். இதுதான் இப்ப இருக்கிற சமுதாயத்துல இருக்கு. அதனாலதான் பல சட்டங்கள் மாற்றப்பட்டு இருக்கின்றன. அதாவது பெண் குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகள் அதாவது இந்த பெண் சிசு கொலை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதுல ஒரு சட்டம் என்ன அப்படின்னா, ஆணுக்கு உரிய அதே சொத்துரிமை சம உரிமை என்பது பெண்ணுக்கும் உண்டு அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. சோ இது கொண்டு வந்ததுக்கு பிறகு ஆணாதிக்க சமுதாயத்துல சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இதை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதாவது பெண்ணுக்கும் சொத்துக்களில் சம உரிமை இருக்கிறதுனால ஆணாதிக்க அந்த சொத்து உரிமை மட்டும் கிடையாது, வேற சில இடங்கள்ல நம்ம செல்லும் போதும் சட்டங்கள் சரிசமமாக பார்க்கப்படும் பொழுது அங்க நடக்கக்கூடிய ஆஹ் ஒற்றுமை அப்படிங்கிறது சமமா இருக்கும். அங்க வந்து வேறுபாடு இருக்காது, பாகுபாடு இருக்காது அப்படிங்கிறத சொல்ல வருகிறேன். சரிங்களா? சோ இதை வந்து நம்ம கண்டிப்பா எதிர்த்தாகணும். பெண் சிசு கொலையை எதிர்க்கணும். அதுக்கு கண்டிப்பாக கட்டாயமாக சட்டங்கள் மிகவும் தண்டனைக்குரியதாகவும் கடினமானதாகவும் வந்ததுன்னா இந்த பெண் சிசு கொலை அப்படிங்கிறது தடுக்கப்படும். அடுத்ததா இளம் பெண் திருமணம். இளம் வயதில் திருமணம்ங்கிறது என்ன அப்படின்னா, நார்மலா பெண்களுக்கு திருமண வயதுங்கிறது பதினெட்டு, ஆண்களுக்கு இருபத்தி ஒன்று. அதுல கூட ஏன் வித்தியாசம் அப்படின்னா, பதினெட்டு வயதிலேயே பெண்ணுக்கு அந்த மன தைரியமும் அவளுக்கு அந்த புத்தி கூர்மையும் தன்னை எப்படி உலகத்திற்கு காட்டிக்கொள்ள வேண்டுங்கிற எண்ணமும் பதினெட்டு வயதிலேயே பெண்ணிற்கு அதிகப்படியான அறிவு ஆற்றலுடன் வந்து விடுகின்றது. ஆண்களுக்கு இருபத்தி ஒரு வயது என்று நிர்ணயித்திருக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே திருமணம் செய்யறாங்க அப்படின்னா அந்த திருமணம் தான் இளம் பெண் திருமணம்னு சொல்றோம். அதையுமே தடை செய்ய வேண்டும். பெண் குழந்தைகளுக்கு வயது குழந்தைகள் அப்படின்னு சொன்னாலே பிறந்ததிலிருந்து பதினெட்டு வயது வரைக்கும் உள்ள குழந்தைகள் தான் குழந்தைகள்னு சொல்றோம். அதுக்கப்புறம் தான் பெரியவர்கள் அப்படின்னு கொண்டு வரோம். அப்போ அந்த இளம் பெண் குழந்தைகள் அந்த பருவத்துல இரு முன்னாடியே திருமணம் செய்ய கூடாது. இதற்காக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்தாலும் குழந்தை திருமண சட்டம் அப்படின்னு அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா கொண்டு வந்தது எப்ப அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுல. அதுல பல திருத்தங்கள் அந்த இளம் பெண் திருமண சட்டத்துல, குழந்தை திருமண சட்டத்துல நிறைய திருத்தங்கள் கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல தான் அதை நிறைவேற்றினாங்க. இதுக்காக நிறைய குறும்படங்கள்லாம் எடுத்தாங்க. அதாவது இளம் வயதுல திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குறும்படங்கள் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடத்துலையும் டிராமா மாதிரி செஞ்சு அதெல்லாம் சொல்லி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வையும் பெண்களை காக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய செயல்கள் செய்யப்பட்டன. இது எல்லாமே பெண்களுக்காக அனைவரும் முன்னெடுத்து செய்யும் போது கண்டிப்பா அந்த செயல் சிறப்பாகவே அமையும். அப்படித்தான் இந்த விஷயமும் நம்ம செய்யணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா விழிப்புணர்வு. விழிப்புணர்வு அப்படின்னா சாதாரண ஒரு விழிப்புணர்வு இல்லை, எல்லா வகையிலையும் பெண் குழந்தைகளுக்கு விழிப்புணர்வுங்கிறது இருக்கணும். ஆஹ் ஒரு அது எப்படி கிடைக்கும் பெண்களுக்கு? வீட்டிலே இருந்தா கிடைச்சிருமா? அம்மா அப்பா அம்மா அப்பா பெற்றோர் உறவினர்கள் எந்த அளவுக்கு விழிப்புணர்வு கொடுத்தாலும் சமுதாயத்தில் அவங்க வெளியில வரும்போதுதான் அவர்களுக்கு விழிப்புணர்வு எல்லா விதத்திலும் அவர்களுக்கு கிடைக்கும். அதற்கு அவங்க வெளியில வர்றதுக்கும் பெற்றோர்கள் உறவினர்கள் எல்லோரும் இந்த சமூக சமுதாயம் அவர்களுக்கு வழிவிட வேண்டும் அப்படிங்கிறதும் இந்த தினத்துல நான் சொல்ல விரும்பப்படுறேன். அடுத்ததாக பாலின ஆஹ் அடுத்ததாக பாலின பாகுபாடு, பாகுபாடு மின்மை. அதாவது ஆண் பெண் அப்படின்னு இந்த பிரிச்சு பார்க்கிற தன்மையை முதல்ல குறைக்கணும். பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, வளர்க்கும் போது அவர்கள் வளரும் நேரங்களில் அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் இப்படித்தான் வளர வேண்டும், இந்த செயல்தான் செய்ய வேண்டும் என்று நாம் சிறப்பாக எடுத்து கூற வேண்டும். இது பெற்றோரின் மிகப்பெரிய கடமையாகும். அதாவது ஆஹ் பையன் அப்படின்னா இந்த வேலை செய்யக்கூடாது, பொண்ணுன்னா இந்த வேலை தான் செய்யணும் அப்படிங்கிறத மாத்துங்க. எல்லார்கிட்டயுமே சொல்றேன், பையனா இருந்தாலும் இதுவும் ஒன்னால செய்ய முடியும், இதை நீயும் செய்யணும் ஆஹ் அப்படின்னு அந்த விஷயங்களையும் நாம கொண்டு வரணும். இதையெல்லாம் செய்யும் போது பெண் குழந்தைகள் மிகவும் சிறப்பாக காப்பாற்றப்படுவார்கள். இததான் முன்னர் காலத்திலேயே விவேகானந்தர், பாரதியார், காந்திஜி எல்லாருமே முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு பெண் பெண்கள் எங்கு சந்தோஷமாக இருக்கிறார்களோ, அது வீடாக இருக்கட்டும் நாடாக இருக்கட்டும், அந்த இடம் செழிப்புற்று இருக்கும். அதுக்கு விவேகானந்தர் விஷயம் சொல்லியிருப்பாங்க, இந்தியாவின் வீழ்ச்சிக்கு பெண்களை புறக்கணிப்பதே, மதிக்கப்படாமல் இருப்பதே ஒரு மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு விவேகானந்தர். அதே மாதிரி பாரதியார் பெண்களை போற்றி புகழ்ந்து வந்தால் நாடு முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இரண்டுமே ஒரே கருத்துக்கள் தான். அதே போலதான் காந்திஜியும் சுய மரியாதையுடன் வாழ வேண்டும் பெண்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இது எல்லாமே கூட்டு முயற்சியா செய்யும் போது இந்த பெண் குழந்தைகள் மிகவும் சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் இந்த சமுதாயத்தில் வாழ வழிவகுக்கும். இப்போ பெண்களுக்கு கல்வி அறிவு கொடுக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அந்த கல்வி அறிவு கொடுக்கறதுக்கு சில இடங்கள்ல பொருளாதார பிரச்சனை ஏற்படும். அதற்காகத்தான் ஒவ்வொரு இடத்துலையும் நமக்காக, அதாவது தமிழ்நாட்டுல புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த புதுமை பெண் திட்டத்துல என்ன கொண்டு வர்றாங்க அப்படின்னா, உயர் கல்விக்கான நிதிய அந்த திட்டத்தின் மூலமா நம்ம பெற்றுக்கலாம். அதே மாதிரி முதலமைச்சருடைய இரண்டு பெண் திட்டங்கள் இருக்கு. ஒன்று பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், மற்றொன்று பெண் குழந்தை பெண் குழந்தைகளுக்கான பள்ளி படிப்பு கல்வி உதவி தொகை திட்டம். பள்ளி படிப்புக்கான கல்வி உதவி தொகை திட்டம். இந்த இரண்டு திட்டங்களுமே என்ன பண்ணும், என்ன அவங்களுக்காக பெனிஃபிட் அப்படின்னா, பள்ளி படிப்பை ஊக்குவிக்கிறதுக்காகவும், இடையில பள்ளி படிப்பை நிப்பாட்டாம இருக்கிறதுக்கும், இன்னொன்னு நம்மள்ட்ட பாலின பாகுபாடு அதெல்லாம் குறையணும். அதாவது எல்லா இடத்துலையும் ஒரு பள்ளி படிப்புல இருந்து கல்லூரி படிப்பு வரைக்கும் எல்லா இடத்துலையும் பெண்கள் சிறந்து விளங்கணும், அந்த பாலின பாகுபாடு குறையணும் அப்படிங்கிறதுக்காகவும் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தான் இந்த திட்டங்கள். இந்த திட்டத்தையே நம்மளுடைய பிரதமர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜனவரி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆஹ் ஹரியானா மாநிலத்துல பானிபட் என்கிற இடத்துல ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அதாவது பெண் குழந்தை காப்போம், பெண் குழந்தைக்கு கற்பிப்போம் அப்படிங்கிற ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா பெண் குழந்தைகளின் நலனை பாதுகாக்கவும் அவர்களுடைய கல்வியை உறுதிப்படுத்தவும் தான் இந்த பெண் கல்வியை காப்போம், பெண் பெண்களை காப்போம், பெண் கல்வியை கற்பி பெண்களை காப்போம், பெண்களுக்கு கற்பிப்போம் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த திட்டங்கள்லாம் மிகவும் பயனுள்ள திட்டங்கள். இதை எல்லாருமே பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கு இன்று நான் சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான தகவல் என்ன அப்படின்னா, எல்லா குழந்தைகள்ட்டையும் நீங்க சொல்லி வைக்க வேண்டியது பாதுகாப்பு எண். இப்ப சில இடத்துல எல்லாம் நம்ம சீக்ரெட் கோடுன்னு சொல்லி வைக்கிறோம் குழந்தைங்கள்ட்ட. இந்த வித நமக்கு நமக்குள்ள மட்டும் இருக்கட்டும், நம்ம குடும்பத்துக்குள்ள மட்டும் இருக்கட்டும், இதை சொன்னாதான் நீ வரணும் போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில இடங்கள்ல இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடு அரசு ஒரு பாதுகாப்பு எண்ணுன்னு ஒண்ணு கொடுத்துருக்கு, ஒன் ஜீரோ நைன் எயிட். இந்த நம்பரை நீங்க எல்லா குழந்தைகளுக்கும், பெண் குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுக்கணும். இது இருபத்தி நாலு மணி நேரமும் பயன்படக்கூடிய ஒரு நம்பர். இந்த நம்பருக்கு ஏதாவது ஆபத்தோ இல்ல துன்பமோ ஏதாவது ஒரு பிரச்சனையோ ஏதாவது ஆபத்து நேரத்துல இந்த நம்பரை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இந்த நம்பருக்கு நம்ம ஃபோன் பண்ணி பேசினோம்னா நம்மளோட லொக்கேஷன் எல்லாமே அவங்களே ட்ராக் பண்ணி நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை நீங்க எல்லாருமே எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுத்து அதை மனப்பாடம் பண்ண வைக்கணும். அவங்களுக்கு இதை பயன்படுத்தவும் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நம்ம அடுத்தவங்களை நம்பியே இருக்க வேண்டாம். நமக்கு ஒரு தற்காப்பு கலை அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இது இப்ப இருக்கிற பள்ளிகள்லயே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிறைய பள்ளிகள்ல இப்ப தற்காப்பு கலைங்கிறது எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு தற்காப்பு கலை அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அதையும் நம்ம பெண் குழந்தைகளுக்கு கற்பிக்கணும். அதை முடிந்த அளவுக்கு நாம் பள்ளிகளிலோ இல்ல வெளி இடங்களிலோ அதை நம்ம பயன்படுத்திக்கணும்னு இந்த நல்ல நேரத்துல நான் இதை கேட்டுக்கிறேன். நம்மளுடைய பெண் குழந்தைக்கு பிறந்த நாள் அப்படின்னா அன்றைய தேதியில நம்ம ஒரு ஐந்து மரக்கன்றுகள் நடலாம். பெண் குழந்தைகள் பிறந்த தினத்தை முன்னிட்டு நான் ஐந்து மரக்கன்றுகள் நடலாம். அதே மாதிரி ஆஹ் ரக்ஷா பந்தன், ரக்ஷா பந்தன்றது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு ஆஹ் திருவிழா. அது எப்படி நம்ம கொண்டாடுறோம்? ஒரு பெண் குழந்தை இருக்கிறதுனாலதான் அந்த ரக்ஷா பந்தன்கிறதே கொண்டாடப்படுகிறது. இது ஆணுக்கும் ஆணுக்கும் ஆஹ் செய்யக்கூடிய ஒரு பந்தம் இல்லை. ஆனால் முதலில் பெண் குழந்தை என்ற ஒரு ஆஹ் ஒரு பெண் குழந்தைங்கிறது வந்ததுக்கு பிறகுதான் அந்த ரக்ஷா பந்தன் ஒரு முழுமை அடைந்தது அப்படின்னே சொல்லலாம். ஒரு மகள் தந்தை இல்ல அக்கா தங் அக்கா தம்பி அண்ணன் தங்கை அப்படிங்கிற அந்த பாச உணர்வு அப்படிங்கிறது எதுல வருது அப்படின்னா ஒரு பெண் குழந்தையினாலதான் அந்த வீட்டுக்கு கிடைக்குது. பெண் குழந்தை இருக்கும் வீடு மிகவும் சந்தோஷமான வீடாகத்தான் இருக்கும். அதுதான் முன்னாடி காலத்துல சொல்லுவாங்க, ஒரு பெண் எடுத்தாலே அவங்க வீட்டுக்கு கொ குலசாமி வந்துட்டதா அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. உங்களுடைய வாழ்க்கைங்கிறது சொர்க்கலோகத்தில் நிர்ணய நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பெண் குழந்தைகளை நாம் போற்றி காப்போம். பெண் குழந்தைகளை கல்வி கற்பிப்போம். பெண் குழந்தைகளுக்காக பாதுகாப்பு கொடுப்போம். பெண்களுக்காக, பெண் குழந்தைகளுக்காக நாம் எப்பொழுதும் துணை நிற்போம் என்று கூறி இந்த சிறப்பான வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது மனதார நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக்க நன்றி.